வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புரடியை வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலையில் நீர் கொத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நெஞ்சில் சளி கட்டியிருக்கு அப்படின்னு சொன்னால் தொண்டை கரகரன்னு அறுக்குது அப்படின்னு இந்த பனி நேரத்தில் வந்து இது மாதிரி எல்லாருக்குமே இருக்கும். நாளைக்கு எப்படி அவங்க நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருந்திருந்தா கூட இந்த நேரத்தில் எல்லாருக்குமே சளி பிடிக்கும். சின்ன குழந்தையில வந்து பெரியவங்க வரலையும் சளி பிடிக்கும். இந்த சளியை வந்து நம்ம சன்னமாக சரியாக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இலையை வச்சு இந்த சளியை வந்து எப்படி சன்னமாக சரியாக்குறது. சில பேருக்கு மூச்சு விட முடியாது, திணறுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தும்மை வரும், அடிக்கடி தும்மை வரும். இதையெல்லாம் சரியாக்குறதுனா இந்த இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இலையை வச்சு இதை எப்படி சரியாக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது தாங்க அந்த இலை. இது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி. நம்ம கண்டத்தில் உள்ள சளியே வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இதுக்கு இந்த கண்டங்கத்திரிக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது இலை, வேறு, அதே மாதிரி காய், அந்த பழம் எல்லாமே முழுமையாக வந்து நம்மளுக்கு வந்து பயன்படக்கூடியது தான். இது பார்த்தீங்கன்னா இந்த காய் வந்து காயை அந்த கண்டங்கத்திரி காயை வந்து நம்ம பறித்து நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பறித்து மிதமான வெந்நீராக வச்சு அதில் போட்டு உப்பள்ளி போட்டு மூடி வச்சிட்டோம்னா அது லேசாக அந்த தோல் வெந்து போயிடும். வெந்ததுக்கு அப்புறம் அதை அரிஞ்சு உப்புல போட்டு குலுக்கி வச்சுருந்து நம்ம வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு வறுத்து பொடியாக நுணுக்கி வச்சுக்கிட்டு நம்ம டெய்லி சாப்பிட்லாம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வேரை வந்து பிடுங்கி நம்ம சுத்தமாக கழுவி விட்டு அதை நறுக்கி இது கூட பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் குத்து நதுக்கா நசுக்கி கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு நம்ம குடிச்சு வந்தோம்னாக்கா, டெய்லி குடிச்சு வந்தோம்னா அந்த நெஞ்சில் இருக்கிற சளி வந்து கரைஞ்சி சன்னமாக கரைஞ்சி வெளியேறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டங்கத்திரி இலையை வந்து பறித்து பின்புறம் மின்புறம் ரெண்டு பக்கமும் பார்த்து அதை வந்து சுத்தமாக கழுவி விட்டு கத்திரிக்கோலால் சின்ன சின்னதாக நறுக்கி கொஞ்சோண்டு புழுங்கல் அரிசி சேர்த்து ரெண்டையும் புழுங்கல் அரிசி சேர்த்து ஊற வச்சு அந்த கண்டங்கத்திரி இலையும் புழுங்கல் அரிசி ஊற வச்சிருக்கணும் இல்லையா இலை அரிசி, அந்த அரிசியும் சேர்த்து பட்டு போல் அரைச்சி காலையிலே வெறும் வயிற்றுல நல்லெண்ணெய் ஊற்றி தோசை சுட்டு அப்படி அடையாவும் தட்டி திங்கலாம், தோசையாகவும் சுட்டி அவங்கவுங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி. சில பேர் நாங்கள்லாம் வந்து அடையா தட்டி திம்போம். அதே மாதிரி அது வாய்க்கு ருசியாக எப்படி தோதுபடுதோ அந்த மாதிரி தோசையாக ஊற்றி இல்லை அடையாவே தட்டி சுட சுட நம்ம காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தோம்னா நெஞ்சில் இருக்கிறது எல்லா சளியும் முழுமையாக கரைச்சி வெளியேற்றும். நீங்களும் இந்த வாரத்துக்கு ஒரு நடை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி அந்த சளி பிரச்சனையை வந்து தீர்த்துக்கங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டங்கத்திரி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பழத்தை வந்து அப்படியே நம்ம கிள்ளி பார்த்தோம்னா உள்ள விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து காய வச்சு பல்லு வலி இருக்குது பாருங்க, பல்ல வலிக்குது, பூச்சி பல்லு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த விதையை வந்து வேப்பெண்ணெயில் விட்டு நல்லா வதக்கி நல்லா பொடியாக்கி பல்லுக்குள்ளே வச்சோம்னாக்கா அந்த பூச்சி வந்து வெளியில் வந்துடும். அந்த உமிழ் நீரோடு சேர்ந்து வரும். நீங்களும் இந்த கண்டங்கத்திரி சாலை ஓரங்களில் இருக்கும், பார்த்து பறித்து பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.